Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான snacks recipe எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் சின்ன கப்பில் தான் நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே கப்பில் நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் அளவுகளை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பை சேர்த்துக்கிறலாம். உளுந்தம் பருப்பை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறலாம். இப்போ எள்ளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். நல்லா பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ எடுத்துடலாம். எடுத்து இதையும் தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். இப்போ நெய் சூடான பிறகு கால் கப் அளவுக்கு பாதாம் பருப்பு, கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஆற வச்சு வச்சுருந்த எள்ளும் உளுந்தம்பருப்பு கசகசாவும் சேர்த்து ஒரு அரைச்சி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அரைபட்டுருக்கு. இப்போ இதுலேயே நான் வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஊற்று வச்சுருக்கேன். அதை இதோடய சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காயும் சேர்த்துக்கிறலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிறலாம். இப்போ வேறொரு பவுலில் மாற்றிக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாற்றியாச்சு. இதை பார்த்திங்கன்னா அப்படியே கூட நம்ம உருண்டை பிடிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாகவும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாகவும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சாச்சு. ஹெல்த்தியான snacks recipe. பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு உருண்டைகளாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சூப்பரான ஹெல்த்தியான snacks recipe ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். பாய்.